செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளைஞர்களுக்கான மத்திய அரசின் சுயதொழில் வேலைவாய்ப்பு திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, ஜி எஸ் டி வரி சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக அத்தியாவசியப் பொருட்களின் விலை குறைவு குறித்து தூத்துக்குடி, நாமக்கல் மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு சுயதொழில் தொடங்குவதற்கு உதவிகரமாக உள்ளது பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு ஒரு புதிய திட்டத்தை அமைக்க தேவையான நிதி உதவியை பெற முடியும். இந்தியாவின் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் புதிய சுயதொழில் திட்டங்கள் மற்றும் குறுந்தொழில்கள் மூலம் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கும் தங்களுக்குள் இருக்கும் புதிய யோசனைகளை பயன்படுத்தி இளைஞர்கள் சுய வேலைவாய்ப்பு விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் தங்களது சுய தொழில் கனவு நிறைவேறியதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
எனக்கு வந்து கம்பெனியில் போய் மற்றவங்க கிட்ட வேலை செய்யாமல் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நானும் மற்றவங்களுக்கு ஜாப் கிரியேட் பண்ணி கொடுக்கணுன்ற பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ எங்கள் அப்பா ட்ரெடிஷ்னலாக வச்சுட்டு இருந்த கோழி பண்ணையை மேனுவல் பவர் இல்லாமல் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்துச்சு. ஃபுல் அமௌண்ட் என்னால் போட்டு ஸ்டார்ட் பண்ணி முடியாமல் இருக்க சுச்சுவேஷனில் நான் வெளியில் விசாரிச்சதில் பேங்க்லலாம் வந்து கேட்டதில் பிஎம்இஜிபின்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலியமாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
நான் காலேஜ் முடிச்சுட்டு சும்மா தான் இருந்தேன். அப்புறம் வந்து ஆர்சிட்டி மூலமாக ஃபோட்டோகிராஃபி ட்ரைனிங் நடக்கிறதாக பார்த்தோம். அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு அவங்களே வந்து எனக்கு லோனுமே வந்து பிஎம்இஜிபியில் வந்து ரெஃபர் பண்ணாங்க. அதனால தான் எனக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் நிறைய கேஜெட்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். அரௌண்ட் நான் ஃபைவ் லேக்ஸ் வாங்கினேன் வித் சப்சிடியோட. எந்த ஒரு கொலட்ரும் இல்லாத எனக்கு லோன் கொடுத்தாங்க. Thanks to P M E G P.
புதிய யோசனைகளை மட்டுமே மூலதனமாக கொண்டு தன்னம்பிக்கையுடன் ஆர்வமுள்ள இளையோர்களுக்கு பொருளாதார உதவியை வழங்கி அவர்களின் கனவுகளுக்கு உயிர் கொடுத்து வருகிறது மத்திய அரசு.
திருச்சி மாவட்டத்தில் பிரதமரின் முத்ரா வங்கிக் கடன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா என்பது பிரதமரால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இது பெரு நிறுவனம் அல்லாது பண்ணை அல்லாது சிறு நுண் நிறுவனங்களுக்கு பத்து லட்சம் வரை கடன்களை வழங்குகிறது. இத்திட்டத்தின் மூலம் பல லட்சக்கணக்கான சிறு நுண் நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டத்தில் லால்குடி பகுதியைச் சேர்ந்த சலூன் கடை நடத்தி வருபவரும் அதே போன்று வியாழன்மேடு பகுதியில் பியூட்டி பார்லர் நடத்தி வருவரும் முத்ரா யோஜனா திட்டத்தில் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
நான் கதிரேசன் சலூன் கடை வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து கவர்மெண்ட் வங்கி ஒன்று இருக்குது. அதில் முத்ரா கடன் லோன் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வேறு பக்கம் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு வாங்குறது வந்து இங்கே வந்து வங்கியில் வாங்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். மாந்தலை ஜென்ட்ஸ் பியூட்டி பார்லர் வைத்திருக்கிறேன். பிஎம்ஜிபி முத்ரா லோன் கிடைத்து விட்டது. கிடைத்த பணத்தை வைத்து நான் கடையை நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டேன். இப்போ எனக்கு பெரிய லெவலில் கஸ்டமர் வராங்க.
மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக அத்தியாவசியப் பொருட்களின் விலை பெருமளவு குறையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தூத்துக்குடி, நாமக்கல் மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு சரக்கு சேவை வரியை பெருமளவு குறைத்துள்ளது. நாமக்கல் மாவட்ட மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வரி குறைப்பால் மோட்டார் போக்குவரத்து, விவசாயம், வணிகம் சார்ந்த தொழில்கள் மேம்படும் என அத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் மணிகண்டன். பள்ளி மற்றும் கல்லூரி குழந்தைகள் வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வந்து பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக குறைச்சிருக்காங்க. அன்றாட தேவைக்கான பால், அது சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. அவசர தேவைக்கான மருந்துகளுக்கு வந்து விலக்களிச்சிருக்காங்க. இந்த வரியினுடைய குறைப்புனால எங்களுடைய கடையில் வந்து பொருட்கள் நல்லா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுக்கு வந்து நம்மளுடைய பிரதமருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
என்னுடைய பேர் ஆர் லோகேந்திரன். அத்தியாவசிய பொருட்கள் தினமும் நாம் பயன்படுத்தும் பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி வரியில குறைக்கப்பட்டுள்ளது. விவசாயிக்கு தேவையான கருவிகள், டிராக்டர் வாகனமா இருக்கட்டும், அது கூட ஜிஎஸ்டி வரிகள் குறைத்துள்ளார்கள். வரியை குறைத்த பிரதமர் அவர்களுக்கும் நன்றி.
என்னுடைய பெயர் வி குமார். புதிய ஜிஎஸ்டி வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமலாகும் என கூறியுள்ளார்கள். மொத்தம் நூற்றி எழுபத்தைந்து பொருட்கள் விலை குறையும் என தெரிவித்துள்ளார்கள். அதில் குறிப்பாக ஏசி மற்றும் வாஷிங் மிஷின் இருபத்தெட்டு சதவீதம் பதினெட்டு சதவீதமாக விலை குறைக்கப்பட்டுள்ளது. நமது பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி.
எனது பெயர் ஆர் பி தமிழரசு. நான்கு சக்கர வாகனங்கள் பழுது நீக்கும் பணிமனை நடத்தி வருகிறேன். ஜிஎஸ்டி கவுன்சிலில் வரி குறைப்பானது இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாகவும், கார் பழுது நீக்கும் பணிமனையில் உதிரி பாகங்களுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்பின் காரணமாக பழுது நீக்கும் கருவிகளினுடைய உபகரணங்கள் விலை குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே வாகனங்கள் நிறைய வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வரி குறைப்பு செய்த பிரதமர் அவர்களுக்கும் எங்களோட நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் குறித்து தூத்துக்குடியில் உள்ள அகில இந்திய வர்த்தக தொழிற்சங்க முன்னாள் தலைவர் தமிழரசு கூறுகையில்.
ஜிஎஸ்டியை சிம்பிளிஃபை பண்ண வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதை இரண்டு ஸ்லாபாக மாற்றி ஐந்து சதவீதம் அண்ட் பதினெட்டு சதவீதம் ஆக்கி இருக்கிறார்கள். இதனால் இந்த ஃபீல்ட் ஆஃப் எஜுகேஷன், இந்த ஃபீல்ட் ஆஃப் ஹெல்த், இந்த ஃபீல்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர், in the field of automobiles, transport and in the field of health care, இது எல்லாமே சேர்த்து இவங்க வந்து அட்ரஸ் பண்ணி மக்களுக்கும் முனைவருக்கும் அதை தயாரிக்கும் எங்க இண்டஸ்ட்ரி, காமர்ஸ் அண்ட் ட்ரேடுக்கும் ஒரு நல்லது செஞ்சிருக்காங்க. இது பல்வேறு தரப்பிலும் இது வரவேற்கத்தக்கது.
ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் குறித்து அகில இந்திய வர்த்தக தொழிற்சங்க தலைவர் சங்கர் மாரிமுத்து கூறுகையில்,
ரிடக்ஷன் இன் ஜிஎஸ்டி வந்து மிகவும் வரவேற்கத்தக்கது. பல பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், லைஃப் சேவிங் ப்ராடக்ட்ஸ், மருந்து பொருட்கள் இதெல்லாம் முன்னால பதினெட்டு பர்சன்ட் இருந்ததெல்லாம் இப்போ அஞ்சு பர்சன்ட் ஆயிருக்கு. இந்த மாற்றத்தினால் நிறைய எம்எஸ்எம்இஸ் அண்ட் எஸ்எம்இஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பயன்பெறுவாங்க. நமது பிஎம் சொன்னது போல் இது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென் ஜிஎஸ்டி ரிஃபார்மாக எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் வாகனங்களுக்கான விலை குறைப்புக்கு மிகவும் பயன்படும் என தூத்துக்குடி வர்த்தக சங்கங்களுடைய தலைவர் திரு ஜவஹர் கூறினார்.
கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது பொருள்களுக்கு ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க, மருந்து பொருள்களுக்கு குறைச்சிருக்காங்க. அது போக அந்த டூ வீலர் ஃபோர் வீலர் இதுக்கெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. ஜிஎஸ்டி குறைச்ச மத்திய சர்க்காருக்கு வணிக சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை மிசோரம், அசாம், மேற்குவங்கம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். பிரதமர் தமது பயணத்தின்போது எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் என்று பிரதமர் அலுவலக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுக் கொண்டுள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், பொது நலனுக்கான அவரது அர்ப்பணிப்பு மிக்க சேவையையும் ஜனநாயக விழுமியங்கள் குறித்த ஆழமான புரிதலும் நமது நாடாளுமன்றத்தின் செயல்பாட்டை வளமானதாக்கும் என்று கூறியுள்ளார். நூற்று நாற்பது கோடி மக்களின் பங்களிப்புடன் சுயசார்பு இந்தியா என்ற இலக்கை நோக்கி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் மிகப்பெரிய கடல்சார் மற்றும் விமான போக்குவரத்து முனையமாக கிரேட் நிக்கோபார் தீவு திட்டம் திகழும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் வழிபாடு நடத்தினார். அவரது வாரணாசி வருகை இந்தியா மொரீஷியஸ் இடையேயான ஆழமான கலாச்சார நாகரிக பிணைப்புகளை வெளிப்படுத்துவதாக உள்ளது என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.